வணக்கம். இந்த வீடியோ என் மனதில் நீண்ட நாட்களாக ஓடிக்கொண்டிருந்த எண்ணம். இந்த பதிவில் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவனல்ல நான். வெளிப்புறத்திலிருந்து அவர்களைப் பற்றிய என் எண்ணங்களையும் அவர்களுடன் நான் பழகிய விதத்தையும் வைத்தே இந்த பதிவை பகிர்ந்துள்ளேன். இந்த சமூகத்தில் ஒருவரை உயர்த்துவது கடினம், ஆனால் ஒருவரை கீழே தள்ளுவது மிக எளிது. இன்றைக்கு சமூக வலைதளங்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைத்து தொடர்ந்து விமர்சனம், கிண்டல், அவமானம். அது சரியா? அது நியாயமா? இன்று நாம் பேசப்போவது யாரையும் தாக்குவதற்காக அல்ல, யாரையும் தூக்கி பிடிப்பதற்காகவும் அல்ல, உண்மையை பேசுவதற்காக. ஒரு சமூகத்தை பார்த்து இவர்கள் இப்படிதான், அவர்கள் அப்படிதான் என்று பொதுவாக சொல்ல ஆரம்பிக்கும் இடத்தில்தான் பிரச்சனை தொடங்குகிறது. நம்மால் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன். ஒரு சமூகத்தை முழுமையாக ஒரே வார்த்தையில் வரையறுக்க முடியாது. ஆனால் இன்று ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைத்து வெறுப்பு பேசுவது ஃபேஷனாக மாறிவிட்டது. இன்றைக்கு சிலர் சொல்கிறார்கள், அவர்களெல்லாம் இப்படிதான், அவர்களால்தான் எல்லா பிரச்சனையும். ஆனால் ஒரு உண்மை என்னவென்றால், அந்த சமூகத்தில் பெரும்பாலானோர் அமைதியாக வாழ்கிறார்கள். யாரிடமும் சண்டை போடவில்லை, யாரையும் தூண்டவில்லை. அவர்கள் கவனம் பெரும்பாலும் கல்வி, ஒழுக்கம், வேலை, அறிவு இதில்தான். அதனால்தான் அவர்கள் பல துறைகளில் தங்கள் திறமையால் முன்னேறி நிற்கிறார்கள். ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் முன்னேறுகிறான் என்றால் அவனை கீழே இழுப்பது வெற்றி அல்ல. ஓட்டப்பந்தயத்தில் மற்றவன் காலில் கால் வைத்து தள்ளி முதலிடம் பிடிப்பது வெற்றி கிடையாது. அவனை விட வேகமாக ஓடி முன்னேறினால்தான் அது உண்மையான வெற்றி. படிப்பில், வேலையில், வாழ்க்கையில் யார் முன்னேறினாலும் அதற்கு காரணம் அவர்களின் உழைப்பு, கவனம், ஒழுக்கம். சரி, இவ்வளவு பூடகமாக யாரை பற்றி பேசுகிறோம்? வேறு யாருமல்ல, பிராமண சமூகம் பற்றி நாம் கொண்டிருக்கிற பொதுவான கருத்தை பற்றிதான் ஒரு அலசல். தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு பிராமணர்கள் மேல் ஒரு விதமான வெறுப்பை திராவிட கொள்கை பிடிப்பாளர்கள் வலிந்து திணித்துள்ளனர். சரி, பிராமணர்கள் அப்படி என்னதான் உங்களுக்கு செய்துவிட்டார்கள்? இதுவரை நீங்கள்தான் அவர்களுக்கு செய்த கொடுமைகள் அதிகம். அவர்கள் தங்கள் திறமையினால் எல்லா இடத்திலும் முன்னேறி நிற்கிறார்கள். ஒருவன் திறமையினால் முன்னேறி நிற்கிறான் என்றால் அவனை தன் திறமை கொண்டுதான் வெல்ல வேண்டுமே ஒழிய அவனை அழித்து முன்னேறுவது எந்த வகையான முன்னேற்றம்? இதுவரை பிராமணர்களை இவ்வளவு திட்டியுள்ளீர்கள். இதுவரை அவர்கள் யாராவது ரோட்டில் நின்று எங்களுக்கு ஏன் இவ்வளவு கொடுமை செய்கிறீர்கள் என்று உங்களுக்கு எதிராக போராடினார்களா? பிராமணர்களுடைய நோக்கம் முழுதும் அறிவை பெறுவதில் மட்டும்தான் இருக்கிறது. பெற்ற அறிவை பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, இது மட்டும்தான் அவர்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கிறது. அவர்களின் நினைவாற்றல் தன்மை வியக்க வைக்கிறது. அந்த நோக்கத்தில் அவர்கள் எந்த ஒரு குறுக்கீடும் இல்லாதவாறு பார்த்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை என்றாலும் கூட உயர்ந்த பொறுப்புகளில் அவர்கள் இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய அறிவுதான். இடஒதுக்கீடு கொடுத்தாலும் நம் ஆட்களால் படிக்க முடியாது. அப்படியே படித்தாலும் மிகவும் சிரமப்பட்டு படிப்பார்கள். பிராமண இளைஞர்கள் தங்களுடைய கவனம் முழுதையும் படிப்பின் மீது வைத்திருப்பார்கள்.
பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை சமாச்சாரங்களில் அதிகமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் பிராமணர்கள் படிப்பதை அவ்வளவு எளிமையாக செய்யக்கூடியவர்கள். அவர்களுடைய கற்றல் திறன் அதிகமாக இருப்பதற்கு காரணம் அவர்கள் கற்றலை தவிர தங்களை எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். வெளிநாடுகளில் அரசாங்கத்திலிருந்து அரசாங்க நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் என பிராமணர்களை மிகப்பெரிய பொறுப்பில் தேடி பிடித்து அமர வைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களிடம் அந்த வேலையை கொடுத்தாலும் பதறாமல் எடுத்த காரியத்தை கச்சிதமாக முடிப்பார்கள் என்ற நம்பிக்கை உலகம் முழுதும் இருக்கிறது. எனவே அவர்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தாலும் இல்லை என்றாலும் பிரச்சனையே கிடையாது. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்குச் சென்ற பல பிராமணர்கள் அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்புகள், அமைச்சராக கூட ஆகியிருக்கிறார்கள். அவர்களை கோபப்படுத்துவது என்பது மிகவும் கடினமான விஷயம். நீங்கள் அவர்களுடைய சமூகத்தை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளுங்கள், அவர்கள் அதை கண்டு கொள்ளக்கூட மாட்டார்கள். இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டும். தங்கள் வீட்டை, சுற்றுப்புறத்தை எப்போதும் நூறு சதவீதம் சுத்தமாக வைத்திருக்கக்கூடியவர்கள் பிராமணர்கள். உதாரணத்திற்கு நன்கு கவனித்து பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய வீடு சுத்தமாக இருக்கும்போது நம்முடைய மனநிலை தெளிவாக இருக்கும், ஒரு முழுமையான உணர்வை கொடுக்கும். அதுவே குப்பை கூளமாக இருக்கும்போது நம்முடைய மனநிலை குழம்பி போயிருக்கும், நாமும் எதையோ இழந்தது போலவே இருப்போம். இதை நாம் பலரும் உணர்ந்திருப்போம். பிராமணர்களை இழிவாக பேசி ஒரு நாட்டையே கூட ஜெயிக்கலாம். ஆனால் ஒரு நாளும் பிராமணர்களை ஜெயிக்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. விதண்டவாதத்திற்கு பேசினால் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பிராமணர்கள் அப்படி இருக்கலாம் தவிர மொத்த சமூகமாக பார்க்கும் பொழுது அவர்கள் இப்படியான பொழுதுபோக்கு விஷயங்களை தவிர்த்து விடுவதும் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவதையும் இயல்பாகவே வைத்திருக்கிறார்கள். இதுதான் பிராமணர்களுக்கு கோபம் வராமல் இருப்பதற்கும் அவர்கள் உயர்ந்து இருப்பதற்கு காரணம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு காலத்தில் வேண்டுமானால் அவர்கள் தங்கள் குடியை உயர்த்தி பிடித்திருக்கலாம். ஆனால் ஈவே ராமசாமி பகுத்தறிவை புகுத்திவிட்டார் என்று ஐம்பது ஆண்டுகளாக பெருமை பீத்தியும் பிராமணர்களைக் கண்டு பயப்படுவது எதற்காக? பொதுவாக திராவிடர்கள் வைக்கும் குற்றச்சாட்டு, பிராமணர் தலைமை பொறுப்பில் எந்த பணியில் இருந்தாலும் அவர்களது ஜாதியினரையே அவர்கள் இருக்கும் இடத்தில் வேலைக்கு சேர்த்துக் கொள்வார்கள் என்பது. இது அவர்களுக்கு மட்டுமா பொருந்தும்? பொதுவாக மலையாளிகள் கூட அப்படித்தான் செய்கிறார்கள். தமிழன் மட்டும்தான் அப்படி செய்ய மாட்டான். ஏனெனில் இன்னொரு தமிழன் முன்னேறுவது தமிழனுக்கு பிடிக்காது. இந்த காலத்துல பார்ப்பனர் அவன் உண்டு அவன் வேலை உண்டு சிவனேன்னு இருக்கான், அவனை ஏண்டா வம்புக்கு இழுக்கிறீங்க? எவனாவது குடிச்சிட்டு ரோட்டுல கிடக்கானா? வன்முறை உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகிறானா? பண்டைய கலாச்சாரத்தை கட்டிக்காப்பவன் அவனே. உங்களுடைய இம்சை தாங்காமல் நல்லா படித்து வெளிநாடுகளுக்குப் போய் பெரிய பெரிய உயர் பதவியில் இருக்கிறான். உனக்கு இருக்கிற மாதிரிதானே ஆண்டவன் அவனுக்கும் மூளையை கொடுத்திருக்கான்.
கல்வி, வேலைவாய்ப்பில் சலுகை கொடுத்தால் அவன் எவ்வளவு உயரத்துக்கு போயிருப்பான். நீங்கள்தான் பிற சாதியினருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாவற்றிலும் இடஒதுக்கீடு கொடுத்து இன்று அரசாங்க வேலையில் இருக்கும் மற்ற சாதியினர் அந்தந்த துறைகளில் எவ்வளவு லஞ்சம், நிர்வாக சீர்கேடு எல்லாம் செய்து துறைகளை எவ்வளவு மோசமாக வைத்துள்ளார்கள் என்பது கண்கூடாக தெரியும். எனக்கு தெரிந்து பிராமணர் யாராவது லஞ்சம் வாங்கி சிக்கியதை பார்த்து உள்ளீர்களா? சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடிய பாரதியையே பார்ப்பான் என்று கூறி அவனை கொண்டாட மறந்த திராவிட கும்பல்களுக்கு அவர்களைத் தவிர மற்ற எல்லோரும் மீதும் பொறாமை வருவது இயல்பு. பிராமணர் மீது இவ்வளவு வெறுப்பு காட்டும் திராவிடர்களே, தமிழ்நாட்டில் பிராமணர் அல்லாத பண்டாரம் என்ற ஒரு குடி கோவில்களில் பூஜை செய்து வந்தது. அந்த கோவில்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் சாமி கும்பிட அனுமதிக்கப்பட்டார்களா? அதை ஏன் நீங்கள் இதுவரை எதிர்க்கவில்லை? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திராவிட அரசின் அறிவிப்பின்படி கோவிலில் அர்ச்சகராக வேலை பார்ப்பவர். அவர்கள் மற்றவர்கள் தங்களை மதிக்க வேண்டும் என்பதற்காக பிராமணர் போல் குடிமியும் பூணூலும் அணிந்து உலா வருகிறார்கள். சட்டென்று நீங்கள் அவர்களை பார்க்கும் பொழுது பிராமணர் போல தோன்றும். இதே கோலத்தோடுதான் மதுக்கடைகளுக்கும் செல்கின்றனர், கறிக்கடைக்கும் செல்கின்றனர். இதை பார்க்கும் அனைவருமே பிராமணன் இப்படி தறிக்கட்டு அலைகிறான் என்று பேசுவார்கள். இது எதற்காக என்றால், கோவிலில் பூஜை செய்யும் பூஜாரியே மதுக்கடைக்கும் கறிக்கடைக்கும் செல்லும்போது நாம் ஏன் செல்லக்கூடாது என்ற ஒரு பிம்பம் ஒவ்வொரு தனிமனிதனுக்குள்ளும் உருவாகும். இது இந்து மதத்தின் மேலுள்ள அபரீதமான நம்பிக்கையை சீர்குலைக்கும் ஒரு முயற்சியே. இந்து மதத்தை அழிக்க ஓநாய் கூட்டம் அலைகிறது. அதற்கான முதல் வேலையாக பிராமணரை ஒழித்து இந்து தர்மத்தை அழிக்க சதித்திட்டம் போடுகிறார்கள். பிராமணர்களை ஒழித்தால் கோவில் வழிபாடு முடங்கும். கோவில் வழிபாடு முடங்கினால் மக்கள் கூட்டம் குறையும். மக்கள் கூட்டம் குறைந்தால் கோவில் பொலிவிழக்கும். கோவில் பொலிவிழந்தால் சிதிலமாகும். மக்கள் வழிபட கோவில் இருக்காது. தெய்வம் எங்கே என்று தேடுவார்கள். அப்போது ஈஸியாக மதம் மாற்றும் வேலை நடத்தலாம். கிறிஸ்தவ ஆங்கிலேய ஓநாய்கள் ஆட்சி காலம் தொடங்கி தற்போது வரை பெரியார் குரூப், திராவிட குரூப் பிராமணர்களை எதிர்ப்பதின் முக்கிய காரணம் இதுதான். பிராமணர் எதிர்ப்பு என்பது ஒரு வகையில் கலாச்சார அழிவை முன்னெடுக்கும் செயல்தான். நன்றாக யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் சைவமும் வைணவமும் இருந்த இடத்தில் இன்று கலாச்சார சீர்கேடுகள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. இது எதனால்? வரலாற்று அழிப்புகளினால். இருக்கும் கொஞ்சம் நஞ்ச கலாச்சாரத்தை கட்டிக்காக்க வேண்டுமென்றால் இந்து மத அழிப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்வது நமக்கு மிக முக்கியம். இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்வியாக எழுப்பிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த குரல் தொடர வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள்.